சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். உம்பர்தருத்தேனு மணிக்க சிவாகி உன்கடலிற்றேன் அமுதத்துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் என்ற நோயிற் காதர உற்றருள்வாயே. தம்பிதன காணவன தனை போனே தந்தை வளத்தாளருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நம்ம குழந்தைகளுக்காக எடுக்கிற சிவபுராண முதல் வகுப்பு இப்ப ஆரம்பமாகுது. முதல்ல இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இறைவனுக்கு, கடவுளுக்கு வணக்கம் சொல்லிடுவோமா? வணக்கத்தையும் நம்ம பிரார்த்தனையும் சொல்லிடுவோமா? என்னோட சேர்ந்து இந்த குழந்தைங்கள்லாம் சொல்லலாம், சரியா? இங்க இருக்க குழந்தைகள் எல்லாருமே, பெரியவங்களும் கூட சொல்லலாம். முதல்ல மூணு முறை ஓம் சொல்லுவோமா? ஓம்
ஓ
ஓம் ஓம். இப்ப நான் சொல்ற பிரேயரை, அந்த இறை வணக்கத்தை எனக்கு அடுத்து நீங்களும் சொல்லலாம். தாயில் சிறந்த தயை உடைய எங்கள் இறைவா,
தாயில் சிறந்த தயையுடைய எங்கள் இறைவா,
தயவு செய்து எங்களை
தயவு செய்து எங்களை
தயவு செய்து எங்களை
எப்போதும் காப்பாயாக,
எப்போதும் காப்பாயாக,
வழி நடத்துவாயாக,
வழி
வழி நடத்துவாயாக,
அருள் புரிவாயாக,
அருள் புரிவாயாக.
நம்ம வகுப்பு தமிழ் ஆங்கிலம் ரெண்டும் கலந்து தான் இருக்கும். இப்போ அதே இதை இங்கிலீஷ்ல ஒரு தடவை சொல்லிடுவோம், ஏன்னா சில குழந்தைங்களுக்கு தமிழ் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காது, அதுக்காக. O God,
O God,
you love us.
You love us.
Sai, இன்னும் அந்த விசு, நீங்கெல்லாம் கூட சொல்லலாம். You love us more than a mother.
You love us more than
You love us more than a mother.
Please protect us.
Please protect us.
Protect us.
Protect us.
Us.
Please guide us.
Please guide us.
And please bless us.
Please bless us.
And please bless us.
Always and everywhere.
Always and everywhere.
Always and everywhere.
சரி, இப்ப நம்ம போட்டியில நீங்க கவனிச்சிருப்பீங்க, போட்டியில கலந்துக்கினவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு தனிப்பாடல் சொல்லி தான் நம்ம சிவபுராணத்தை நம்ம ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த தனிப்பாடல் வந்து இப்ப நான் சொல்றேன். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி,
தொல்லை இரும்பிரவி
பெரும் பிறவி சூழும் தலை நீக்கி,
அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே,
அல்லல்
அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே.
அறுத்து ஆனந்தமாக்கியதே.
எல்லை மறுவா நெறியளிக்கும்,
எல்லை மறுவா
எல்லை மறுவா நெறி அளிக்கும்.
மறுவா நெறியளிக்கும்.
வாதவூர் எம்கோன்,
வாதவூர் எங்கோன்.
வாதவூர் எம்கோன்.
திருவாசகம் என்னும் தேன்.
திருவாசகம் என்னும் தேன்.
திருவாசகம் என்னும் தேன்.
இதுக்கு என்ன அர்த்தம்னு பாப்போமா? திருவாசகம்ங்கிறது தேன் மாதிரியா? கொஞ்சம் எக்கோ வருது. ஆஹ் திருவாசகம் வந்து தேன் மாதிரியா? திருவாசகம் தேன் மாதிரினா என்ன அர்த்தம்? அப்ப அந்த கடைசி வரியை முதல்ல சொன்னாதான் நமக்கு அர்த்தம் தெளிவா புரியும். திருவாசகம் என்னும் தேன், அந்த திருவாசகம்ங்கிற தேன் வந்து என்ன பண்ணுமா? தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி. இந்த பிறவியில ரொம்ப கஷ்டங்கள் வருதான், அந்த சங்கிலி தொடர் மாதிரி வர்ற கஷ்டத்தை எல்லாம் அந்த திருவாசகம்ங்கிற தேன் போக்கிருமா. ஏன்னா தேனுக்குள்ள ஒரு பிளாச்சுளையை போட்டு வச்சோம்னு வச்சுங்க, அந்த பிளாச்சுளை எவ்வளவு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. தேன் எப்படி தானும் கெடாமல் தன்னோட சேர்ந்த பொருளையும் கெடாமல் வைத்திருக்குமோ, அது மாதிரி திருவாசகமும் என்ன பண்ணுமா, தன்னோட சேர்ந்தவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டம் நிறைந்த பிறவியில சங்கிலி தொடர் மாதிரி வர்ற துன்பங்களை எல்லாம் நீக்கி கொடுக்குமா. அப்புறம் அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. அப்ப எல்லா கஷ்டத்தையும் போக்கி மேற்கொண்டு என்ன பண்ணுமா, ஒரு பெரிய ஆனந்தத்தை உண்டாக்குமா, பேரானந்தத்தை உண்டாக்குமா. அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. அடுத்தது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன். அப்புறம் மேற்கொண்டு என்ன பண்ணுமா, எல்லை, எல்லைனா என்ன, எல்கை, ஒரு லிமிட்டு, அது அதுக்கு வந்து லிமிட்டே கிடையாதான். எல்லை மறுவா நெறியளிக்கும், எல்லை இல்லாத வழியை காட்டுமா. எல்லை இல்லாத வழி என்ன, அதுதான் நமக்கு வாரா வழின்னு அவர் சொல்லுவாரு. நம்ம திருப்பி திருப்பி இந்த பிறக்கிற இதை வந்து இல்லாம செஞ்சிருவாராம். எல்லை மறுவா நெறியளிக்கும் என்னது, வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். அந்த வாதவூர்ல இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம்ங்கிற தேன் வந்து இதெல்லாம் தருமா. சரியா?
இப்ப தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். அப்ப எல்லைன்னா என்ன பார்த்தோம்? எல்கை, முடிவு. அப்ப எல்லையிலா முடிவில்லாத நெறி. நெறினா என்ன? நல்ல நெறி, வழி, ஒழுக்கம், தர்மம். அளிக்கும்னா கொடுக்கிறது. அது என்னத்தை கொடுக்குது? அது என்னது? அதான் வாரா வழி மோட்சம்னு சொல்லுவாங்க. அப்ப திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து கஷ்டப்படுறது, அதுல இருந்து நமக்கு விடுதலையை கொடுக்குமா? சரியா? ம் இப்ப இது வரைக்கும் சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? தேன்னா புரியுதா? சரி, மேற்கொண்டு போவோம். இப்ப எப்படி தேன் வந்து மருந்து மருந்துல வந்து என்ன பண்ணுவாங்க? தேனை குழைச்சு கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி உயிர்ல உள்ள டிசீஸ், நோய்க்கும் திருவாசகம்ங்கிற தேன் வந்து ஹெல்ப் பண்ணுமா? சரியா? இப்ப நமக்கு இந்த திருவாசக தேன், அது வாரா வழி, வீட்டு இன்பம், மோட்சம்லாம் சொன்னோம் இல்லையா? அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வேணும்? முதல்ல நிறைய காசு பணம் வேணும் இல்லையா? காசு பணம் வேணும் இல்லையா? அதுக்கப்புறம் நல்லா படிக்கணும் அதுக்கு முன்னாடி. அப்ப இதெல்லாம் எப்படி சொல்றாங்க? அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் முடிச்சு இதெல்லாம் நம்ம ஒரு திருப்தியான நிலை உண்டானோன்னு தான் அப்புறம் வீடு பேருங்கிறது ஒரு நிலைமை வரும். இப்ப இதெல்லாம் இதெல்லாம் பத்தி அழகா ஔவையார் சொல்லியிருக்காரு. ஔவையார் என்ன சொல்லியிருக்காரு? ஔவையாருடைய மொழிகள் பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஔவையாருடைய மொழிகள்ல அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இப்படி எல்லாம் சொல்லியிருக்காரு. அருமையானது. இப்ப இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளைங்க படிக்கலாம். இதெல்லாம் ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்களான்னு தெரியல. சொல்லி கொடுத்தாங்கன்னா படிக்கலாம். எல்லா இடத்துலயும் இந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கல. இப்ப இதெல்லாம் ஒரு அருமையா ஒரு ஐயா சொல்றாங்க. அந்த ஐயாவை கூட நம்ம கூப்பிட்டு நம்ம ஏகன் அநேகன்ல கூட பேச சொல்லலாம். உங்க கருத்துக்களை நீங்க அந்த கடைசியில நம்ம ஒரு டைம் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்கறதுக்கு கொடுப்போம். அப்ப நீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணலாம். நம்ம அந்த ஐயாவை கூட கேட்கலாம். அந்த ஐயா வந்து இந்த மாதிரி ஔவையாருடைய ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையா நல்லா கதை போல சொல்லக்கூடியவங்க. சரி, இப்ப நம்ம சிவபுராணத்துக்குள்ள போவோமா? சிவபுராணத்தை எழுதினது யாரு?
யாராவது சொல்லுங்க.
மாணிக்கவாசகர்.
மாணிக்க வாசகர். ஆமா, அதாவது சிவபுராணத்தை வந்து அஹ், மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல அஹ், சிவபெருமானே எழுதினார். மனித வடிவுல வந்து, அந்தன வடிவுல வந்து அவரே எழுதினாரு. இப்ப அஹ், யார் இப்ப எனக்கு ஒரு முதல் ஐந்து வரி சொல்ல போறா? பெரியவங்க கூட சொல்லலாம். பிள்ளைங்க எல்லாம் என்ன ஃப்ரீயா பேச மாட்டேங்கிறாங்க. அதனால யாராவது ஆஹ் சொல்லுங்க.
நான் சொல்றேன் அண்ணா. ஓம் திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. சொல்லட்டுமாண்ணே?
போதும், அஞ்சு வரி தான். சரி, இப்ப இந்த முதல் வரியை பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இந்த ஒரு வரிக்கே நம்ம ஒரு நாள் பூரா கதை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அவ்வளவு கதை இருக்கு. இந்த நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இந்த ஒரு வரிக்கே நம்ம ஒரு நாள் பூரா கதை சொல்லலாம். ஆனா நமக்கு நேரம் அவ்வளவு இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் எடுத்துக்குவோம். ஒரு சின்ன கதை மட்டும் பார்ப்போம். சரியா? கதை கேட்கறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க, நான் கதை சொல்லேன்னா ஏமாற்றமா போயிடும் இல்லையா? அதனால எடுத்தோன்னே ஒரு கதையோட ஆரம்பிப்போம். இப்ப இது வந்து நாலு பேர் நால்வர் நால்வர்னு கேட்டு கேள்விப்பட்டிருக்கலாம். கேள்விப்படலைன்னா இப்ப கேள்விப்படுங்க. நால்வர் யாருன்னா அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர். இவங்களை தான் நாலு பேர் நால்வர்னு சொல்லுவாங்க. இவங்க நாலு பேருமே சிவனை வழிபட்டவங்க. இவங்க வந்து பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்காங்க. அந்த நாலு பேர்ல ஒருத்தர் திருநாவுக்கரசர், அவருக்கு இன்னொரு பேர் அப்பர். இன்னும் நிறைய பேர் இருக்கு. இந்த ரெண்டு பேரை மட்டும் இப்ப ஞாபகத்துல வச்சுக்குவோம். இவர் இவர் எப்ப வாழ்ந்தாரு இவர் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காரு. கிபி ஏழாம் நூற்றாண்டு, செவன்த் செஞ்சுரி. இப்ப இவர் வந்து ஒரு சைவ குடும்பத்துல, சிவனை வழிபடுற குடும்பத்துல இவர் பிறந்தார். இவர் பிறந்தாரா? அவரு வாழ்ந்த நாடு வந்து பல்லவ நாடு. இன்னைக்கு காஞ்சிபுரம் இருக்குல்ல, காஞ்சிபுரம் தான் அதனுடைய தலைநகர். அங்க அந்த பல்லவ நாட்டுல வந்து இவர் வாழ்ந்த காலத்துல அரசாங்க மதம் வந்து சமண மதம். அப்ப ராஜா எந்த மதத்தை ஃபாலோ பண்றாரு? சமண மதத்தை ஃபாலோ பண்றாரு. அப்ப இவரும் சின்ன வயசுல என்ன பண்ணாரு? இவரும் நிறைய சமணத்தை எல்லாம் சமண நூல்கள்லாம் படிச்சு பெரிய சமணத்துல ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஆகி சமண மதத்துல பெரிய மத குருவாயிட்டாரு. மத குருவாயி அப்ப இவங்களுடைய சிஸ்டர், இவருக்கு சின்ன வயசுல அப்பா அம்மா இல்லைன்னு சொல்றாங்க. இவரை எடுத்து வளர்த்ததெல்லாம் இவர் சிஸ்டர் தான். அந்த சிஸ்டர் பேரு ஆ, திலகவதி. அவங்க வந்து அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. தம்பி இந்த மாதிரி சமணத்துக்கு போயிட்டானே, சமணத்துக்கு போயிட்டானே, நம்ம சைவ குடும்பம்ல அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அப்புறம் அவங்க தினம் சிவபெருமான்கிட்ட சொல்றாங்க, என் தம்பியை எப்படியாவது திரும்ப சமணத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்துரு அப்படின்னு அவங்க வந்து சிவபெருமான்கிட்ட டெய்லி அவங்க ப்ரே பண்றாங்க. அப்புறம் சிவபெருமான் என்ன பண்ணாரு, ஒரு நாள் சரி அப்ப இவங்க ரிக்வெஸ்ட்டுக்கு நம்ம செவி சாய்ப்போம், காதுல கொடுத்து அவங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுப்போம்னு சிவபெருமான் முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ண உடனே என்ன பண்ணாரு, ஆஹ் வள்ளிங்கிறவங்க கை தூக்குறீங்க, சொல்லுங்க உங்களுக்கு என்ன சந்தேகம்?
ஆ இல்லண்ணே, சமண மதம்னா என்ன மதம் அது? சைவம் இல்லாம.
ஜெயின்ஸ். இன்னைக்கு இன்னைக்கு ஜெயின்ஸ்ன்னு சொல்றோம்ல, ஜெயின்ஸ்.
ஓ சரி சரி, Okay thanks.
இன்னைக்கு இந்த காலத்துல ஜெயின்ஸ்ன்னு சொல்றவங்க தான் சமணர்கள்.
Okay thank you.
எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்க கூடாதுங்கிறவங்க, சரியா? அப்ப அவங்க வந்து என்ன கதை, எங்க கதை சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆ அவங்க வந்து அவங்க அக்கா வந்து சிவபெருமான்கிட்ட சொல்லி முறையிடுறாங்க.
Me.
சிவபெருமான் என்ன பண்றாரு, சரி அவங்களுக்கு அவங்களுடைய ப்ரேயரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இவருக்கு என்ன பண்றாரு, ஒரு கடுமையான வயிற்று வலியை கொடுக்குறாரு. வயிற்று வலி யாரு? சிவபெருமான் கொடுக்குறாரு. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சாமி வந்து இப்படி எல்லாம் பண்ணலாமா, சாமி ஏன் இப்படி எல்லாம் வயிற்று வலியை கொடுக்குறாரு, கஷ்டத்தை கொடுக்குறாரு, இது என்னது, இது நியாயமா அப்படின்னு சந்தேகம் வரும். வருதா வரலையா? ஆமா இல்லை, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க யாராவது. சரி, ஆமா
ஆமாம் தானே, கொடுக்க கூடாது.
ஆமாதானே.
கொடுக்க கூடாது. சரி, ஆஹ் சரி, இப்ப இப்படி வச்சுக்குவோம், வீட்டுல பையன் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேங்கிறான், என்ன செய்வீங்க? தம்பி கொஞ்சம் பண்ணுப்பா ராஜா, போய் பண்ணு, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லுவோம். சொல்லுவோமா மாட்டோமா?
பண்ணுவோம்.
சொல் சொல்றது அன்பா சொல்றோம். அதுக்கு பேரு ச சைவத்துல என்ன சொல்றாங்க, அதுக்கு பேரு அறக்கருணையா. தம்பி போய் பண்ணுன்னு நம்ம எதவா சொல்றதும்பாங்க, அன்பா சொல்றது, அதுக்கு பேரு அறக்கருணை. பையன் கேட்க மாட்டேங்கிறான். கேட்க மாட்டேன்னு அப்பா என்ன பண்ணுவாரு, டேய் போய் பண்றியா இல்ல நாலு உதை போடட்டுமா அப்படி மாதிரி, இல்லைன்னா சமயத்துல நாலு உதையும் போட்டுருவாரு. அப்ப அப்பா அடிச்சது ரைட்டா சொல்லுங்க?
ரைட் இல்ல.
Right.
Right right.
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 Right right
right right இல்லையா? யார் சொல்றது?
right.
கண்ணம்மையா? கண்ணம்மை கண்ணம்மை தான் ரைட் இல்லைன்னு சொல்றதா? அப்போ ஹோம்ஒர்க் பண்ணாது மட்டும் ரைட்டா?
ஹோம்ஒர்க் பண்ணுங்கன்னு பண்ணணும்ல.
ரைட்.
அப்ப ஆஹ் அப்புறம் ஏன்னா அப்பா எதுக்காக சொல்றாங்க, நம்ம நல்லா படிக்கணும், நல்ல கெட்டிக்காரங்களா வரணும்னு சொல்றாங்க.
நல்லதுதான்.
கேட்கலைன்னா அப்ப கொஞ்சம் கடுமையா சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரிதான் சிவபெருமான் வந்து அதுக்கு பேரு வந்து என்ன சொல்றாங்க, மரக்கருணைன்னு சொல்லுவாங்க. அப்ப அது மாதிரிதான் சிவபெருமான் என்ன பண்ணாரு, திருநாவுக்கரசருக்கு வயிற்று வலியை கொடுத்தாரு. வயிற்று வலியை கொடுத்தோடனே என்ன பண்ணுவோம், நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா என்ன பண்ணுவோம், உடனே அப்பா அம்மாட்ட போய் சொல்லுவோம், இந்த மாதிரி ஆச்சு சொல்லுவோமா மாட்டோமா? ஆனா இவருக்கும் அப்பா அம்மா இல்ல, இவருக்கு அப்பா அம்மா இல்லைன்னொன்னு இவர் என்ன பண்றாரு, போய் சிஸ்டர். அப்ப உடனே அவரு சமண அவங்க ரிலீஜன்ல சமணத்துல இருக்கிற மத்த மத குருமாரு எல்லாத்தையும் சொல்றாங்க. சொன்னோடனே எல்லாரும் அவருக்கு வைத்தியம் பண்றாங்க, மந்திரங்கள்லாம் போடுறாங்க. என்ன போட்டாலும் வயிற்று வலி மட்டும் போகவே மாட்டேங்குது. வயிற்று வலி அப்படி இருக்கு, இன்னும் கடுமையாகுது. கடுமையானோடனே அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் சரி, நம்ம எப்படி சின்ன பிள்ளைங்க எல்லாம் நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்பா அம்மாட்ட போய் சொல்லுவோமோ, அது மாதிரி அவர் என்ன பண்றாரு, போய் அவங்க அக்காட்ட சொல்றாரு. அக்காட்ட போய் சொல்லுவோன்ட்டு அக்காட்ட போறாரு. அக்காட்ட போனோன்னா அக்கா சொல்றாங்க, சரி பரவாயில்ல, நீ வந்து சிவபெருமான்கிட்ட ப்ரே பண்ணு, ப்ரே பண்ணி இந்த வயிற்று வலியை போக்கிரோணும்னு அவர்கிட்ட ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிறாங்க. பாட்டு பாடினீன்னா அவர் சிவபெருமான் ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சொன்னோடனே இவருக்கு தாங்க முடியாத வயிற்று வலி. சரி அக்கா சொல்ற மாதிரி செய்வோம்ட்டு, ஏன்னா இவர் ஏற்கனவே இருந்து சமண மதத்துல நிறைய வைத்தியம் பண்ணிட்டாங்க, ம மந்திரமெல்லாம் சொல்லிட்டாங்க, குணமாகல. இப்ப வேற வழி இல்லை, இவர் அங்க பெரிய மதகுரு, இருந்தாலும் வயிற்று வலின்னா என்ன பண்ண முடியும், அது எப்படியோ போனா சரின்னு தானே நினைப்போம். அதனால இவர் உடனே சரின்னு அக்கா சொன்ன மாதிரி கூற்றாயினவாறு விளக்ககலீர் அப்படின்னு ஒரு தேவாரத்தை பாட ஆரம்பிக்கிறார். அதான் முதல்ல அவர் பாடுற தேவாரம். என்ன ஆச்சரியம், அவர் பாடி முடிச்சோன்னா உங்க அக்கா விபூதி கொடுக்குறாங்க, திருநீர் ஐயா நெத்தியில பூசியிருக்கேன் பாருங்க, இந்த திருநீரை உங்க அக்கா கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா அவர் வாங்கி அதை பூசிக்கிறாரு. மேஜிக் மாதிரி வயிற்று வலி தீந்து போயிருது. எல்லாம் சிவபெருமான் பண்ண மேஜிக்கு. அப்ப போனோடனே இவர் சரின்ட்டு அப்ப அந்த ஒரு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வரும்ல, போய் போய் அது மாதிரி அவருக்கு வயிற்று வலி இருந்த இடம் தெரியாம காணாம போயிருச்சு. அப்புறம் என்ன, இவர் சைவ சமயத்திலே இருந்துட்டாரு. நிறைய கோயிலுக்கெல்லாம் போனாரு. கோயில்ல எல்லாம் என்ன பண்ணாரு, அங்க இருக்க செடி புல்லு இதெல்லாம் கிளீன் பண்ணி, அப்புறம் அந்த கோயில்ல கிளீன் பண்ற ஒர்க்கெல்லாம் பண்ணி அது அவர் செய்வார். இதுக்கு பேரு உழவார பணிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு கோயில் கோயிலா போய் அந்த டெம்பிள் சர்வீஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. இது வந்து சமண குருமார்களுக்கு தெரிய வந்தது. அந்த ரிலீஜன்ல இவர் ஏற்கனவே இருந்த ரிலீஜன்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இது தெரிய வந்தது. தெரிய வந்தோடனே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கோபமாயிடுச்சு. இவர் எல்லாம் நம்மாட்ட கத்துக்கிட்டு இப்ப போய் இன்னொரு மதத்துக்கு போய் பண்றாரு அப்படின்ட்டு போய் ராஜாட்ட இவரை பத்தி கோல் சொல்லி கொடுத்துட்டாங்க. கோல் சொல்றதுன்னா தெரியுமா தெரியாதா?
யாருக்கு கோல் சொல்றதுன்னா தெரியாது.
போட்டு கொடுக்கிறது.
போட்டு கொடுக்கறது. யார் சொன்னா போட்டு கொடு? ஆஹ் போட்டு கொடுத்துட்டாங்க. ஆஹ் ராஜாட்ட போய் போட்டு கொடுத்துட்டாங்க. ராஜாட்ட போட்டு கொடுத்தோன்னா ராஜாவுக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. அவர் உடனே ராஜாவுக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாரு? பனிஷ் பண்ணுவாரு. சரின்னு என்ன பண்ணாரு, இவருக்கு பனிஷ்மெண்ட். என்ன மாதிரி பனிஷ்மெண்ட்? முதல்ல இவரை கொண்டு போய் நல்ல ஹாட்டா இருக்க ஒரு ரூம்ல, சின்ன ரூம் மாதிரி, அந்த ரூம்ல வந்து களிமண்ணை உள்ள வச்சா அது செங்கல்லா மாறிடும். அந்த மாதிரி ஹீட்டு அந்த ரூம்ல கொண்டு போய் இவரை ஒரு ஒன் வீக் செவன் டேஸ் வச்சுட்டாங்க. அப்ப என்னன்னா அதுக்குள்ள களிமண்ணே செங்கலா மாறிடும், மரக்கட்டை எரிஞ்சு போயிரும்னா மனுஷனை கொண்டு போய் வச்சா என்ன ஆகும்? எரிஞ்சு சாம்பலா போயிடுவான். ஒரு வாரம் ஆச்சு, இவர் செத்து போயிருப்பாருன்ட்டு திறந்து பார்த்தா இவர் சாகவே இல்லை, அப்படி உயிரோட இருக்காரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், இவர் எப்படி சாகாம இதுக்குள்ள இருந்தாரு அப்படின்னு அவர்கிட்ட கேக்குறாங்க. என்ன என்னாச்சு உள்ள அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, உள் உள்ளுக்குள்ள நல்ல வீணை சத்தம் கேட்டது. வீணை வீணை தெரியும்ல, வீணை வீணை மியூசிக் கேட்டது. அப்புறம் நல்ல தென்றல் காத்து, காத்து ஜில்லு ஜில்லுன்னு காத்து உள்ளுக்குள்ள அடிச்சுது அப்படிங்கிறாரு. அப்போ உடனே அவர் அவர் சொன்ன பாட்டு என்ன, அதை அவர் அவர் தன்னுடைய அனுபவத்தை ஒரு தேவார பாட்டா பாடியிருக்காரு. அவர் சொன்ன பாட்டு என்ன? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. அப்ப உள்ள தென்றல் வீசுனுச்சு, வீண சத்தம் கேட்டது. சரி, நீ என்னையா பண்ணிக்கிட்டு இருந்த? நான் வந்து நமசிவாய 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 நமசிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேங்கிறாரு. அப்படியா அப்படின்னு பார்த்தா அப்ப அப்புறம் அவரே சொல்றாரு, அந்த நமசிவாயம் எப்ப என்ன பண்ணுமா? நமசிவாயமே ஞானமும் கல்வியும். அது கல்வியை கொடுக்குமா. ஞானம்னா பெரிய அறிவு, பெரிய அறிவை கொடுக்குமா. நமசிவாயவே நானறிவிச்சையே, நமசிவாயவே நான் அபின்றேத்துமே, நமசிவாயவே நன்னெறி காட்டுமே. நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு சொன்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும், நல்ல வழி கூட கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரியா? இப்படி ஆனோன்ன அப்ப சரி இவர் இதெல்லாம் வழிபட்டு வரமாட்டார் அப்படின்ட்டு இவருக்கு அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு இவர் சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு பாம்பு விஷம், நல்ல பாம்பு விஷத்தை கலந்து கொடுத்துட்றாங்க, அப்படியாவது இவர் செத்து போகட்டும் அப்படின்ட்டு. ஆனா இவர் செத்து போகல, இவர் செத்து போகலையா. அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு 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 மேட் எலிஃபென்ட், அந்த மேட் எலிஃபெண்ட்டை இவரை கில் பண்றதுக்கு அனுப்புறாங்க. கில் பண்றதுக்கு அனுப்பிச்சா அந்த எலிஃபென்ட் என்ன பண்ணுது, இவரை சுத்தி வந்து இவரை கும்பிட்டுட்டு அது பாட்டு திரும்பி போயிருது. சரி, இது இதெல்லாம் ஒண்ணுமே சரிப்பட்டு வராது, இவரை நல்ல சரியான நல்ல ஹெவி ஸ்டோன்ல கட்டி இவரை கொண்டு போய் கடல்ல போட்டுருவணும், போட்டுட்டா கடல்ல மூழ்கி செத்து போயிடுவாரு அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்றாங்க, இவரை ஒரு நல்ல கருங்கல் அதுல கட்டி இவரை கொண்டு போய் நடுக்கடல்ல போட்டுடுறாங்க. இவர் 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 என்ன பண்றாரு, நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. நம சிவாய நம சிவாயன்னு சொன்னோன்னே என்ன ஆகுது, அந்த கல்லு மூழ்கலையா, அது வந்து தண்ணியில வந்து தண்ணிக்குள்ள போகாம அது ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிருதான், போட்டு மாதிரி. போட்டு மாதிரி ஃப்ளோட் ஆனோடனே அப்படியே மெதுவா மெதுவா அது கரைக்கு வந்துடுதான், கரைக்கு ஷீஷோருக்கு வந்துடுது. வந்து இவர் உயிர் மறுபடியும் உயிர் பொழைச்சுக்கிட்டுறாரு. இது என்ன இது இது இதெல்லாம் இமேஜினரி ஸ்டோரியா அப்படின்னு உங்களுக்கு தோணா, இல்லை, இது ரொம்ப ட்ரூ ஸ்டோரி. அவர் கரையேறின இடம் இன்னைக்கும் இருக்கு. அவர் கரையேறின இடம் வந்து கடலூருக்கு பக்கத்துல கரையேற்றிய கு கரையேற்றி விட்ட குப்பம்னா அந்த ஊருக்கு பேர் சொல்றாங்க. அந்த ஊரை பத்தி நான் வந்து ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன் ஐயா. கேள்விப்பட்ட போது சரின்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சரின்ட்டு அங்க போய் பார்த்தேன். பார்த்தபோது அதே மாதிரி அவருக்கு ஒரு சின்ன கோயில், அந்த கோயிலை இப்ப பெருசா கட்டிட்டாங்க. அவர் கரையேறின இடம் இருக்கு. அப்ப அவர் வந்து எப்படி அவரை காப்பாத்தினது என்ன, பல்லவ மன்னன் எத்தனையோ தண்டனைகள் கொடுத்தான், அத்தனை தண்டனைகள்ல இருந்து அவரை காப்பாத்தினது என்ன சொல்லுங்க?
நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய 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 இல்லையா?
நமச்சிவாயம்.
நமச்சிவாயங்கிறது அந்த மந்திரம் தான் அவரை காப்பாத்துனுச்சு. இன்னும் திருநாவுக்கரசருடைய கதை இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அதெல்லாம் இன்னொரு நாள் நம்ம பார்ப்போம். இப்ப சிவபுராணத்தினுடைய முதல் வரி என்ன? யாராவது ஒரு குழந்தைங்க சொல்லுங்க.
ஐயா நான் சொல்லட்டுமா ஐயா?
நமச்சிவாய் நமச்சிவாய்.
ஆஹ்
நமச்சிவாய வாழ்க.
ஆஹ் நமசிவாய வாழ்க, நாதன்
நாதந்தான்.
நான்.
தாழ் வாழ்க. அப்ப இவ்வளவு பவர்ஃபுல்லான இந்த நமச்சிவாய மந்திரம் எல்லாருக்கும் பிரயோஜனமாகணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் மாணிக்கவாசகர் என்ன பண்ணிட்டாரு, எடுத்த உடனே சிவபுராணத்துல முதல் வார்த்தையா வச்சுட்டாரு, நமசிவாய வாழ்க. இப்ப நமசிவாயன்னு நம்ம சொன்னோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? கல்வி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். செல்வம் கூட கிடைக்குமா? ஆமா கிடைக்கும். அது அது யார் சொல்றா? திருஞான சம்பந்தர் சொல்றாரு, செல்வமும் கிடைக்குங்கிறாரு. அவர் சொல்ற வார்த்தையை பார்ப்போமா? நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. மாடுன்னா செல்வம்னு ஒரு அர்த்தம். அப்ப நாள்தோறும் மாடு கொடுப்பன, டெய்லி காசு கொடுக்குமா? டெய்லி அவரு காசு கொடுத்தது. அவர் ஒரு போய் சிவபெருமான்ட்ட கேட்டு காசு வாங்கிக்கினாரு, படிக்காசு. அது மாதிரி நம்மளும் நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு சொன்னோம்னா நமக்கும் காசெல்லாம் கிடைக்குமா? சரியா? சரி. இப்ப இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நான் ஒன்னைய மறந்துட்டாலும் என் நாக்கு தினம் சொல்லும்னு சுந்தரர் சொல்றாரு. சுந்தரர் யாரு? நாலு பேர்ல அவர் ஒருத்தர். அப்ப இந்த மந்திரம் எவ்வளவு பவர்ஃபுல்லான மந்திரம். இப்ப இந்த மந்திரத்தை நம்ம எல்லாம் டெய்லி சொல்லலாமா?
யார் யார் சொல்ல போறீங்க?
சொல்லலாம் ஐயா. சொல்லலாம் ஐயா.
சொல்லலாம். ஆமா, காலையில நம்ம எந்திரிச்சோடனே ஒரு தடவை நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு ஒரு டென் டைம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்ப பாருங்க, திருநாவுக்கரசருக்கு எவ்வளவு பலனை கொடுத்தது, எவ்வளவு பெனிஃபிட்ஸு. அது மாதிரி நம்மளை எல்லா விதத்துலையும் எல்லா நேரத்திலையும் காப்பாற்றும். சரியா? சரி, இப்ப நம்ம ஆஹ் இரண்டாவது வரிக்குள்ள போவோம். இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஒரு செகண்டு கண் மூடி கண் திறக்கிற நேரம் கூட அவர் வந்து என் மனசை விட்டு போகலையா. அதுதான் ரெண்டாவது வரி. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சரி, இப்ப நம்ம இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம். நம்ம அடுத்த வாரம் தொடர்ந்து பார்ப்போம். இப்ப இன்னைக்கு வகுப்பு எப்படி இருந்ததுன்னு நீங்கெல்லாம் சொல்லலாம்.
நல்லா இருந்தது.
ஆ?
நல்லா இருந்தது. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இருக்கா?
நல்லா இருந்துச்சு தாத்தா.
ஆ, ஆ, கதையெல்லாம் பிடிச்சிருந்ததா?
யா.
ஆ.
ஆ, பிடிச்சிருந்துச்சு ஐயா.
சரி.
நல்லா இருந்துச்சு.
சரி, இந்த ரெண்டு வரியும் இப்ப இந்த நீங்க இப்ப சிவபுராண வரிகள்லாம் உங்களுக்கு தெரியலன்னா இப்ப கூட கூட இந்த வரிகளை எல்லாம் படிச்சு பார்த்துக்கிட்டே வரணும். சரியா?
சரி ஐயா.
ஓகே, சரி. பெரியவங்க ஏதாவது கருத்து சொல்றதுன்னா சொல்லலாம்.
வணக்கம் ஐயா. ஒரு ஐம்பத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
வணக்கம்.
ஏன்னா இதை தேடிட்டு இருந்தேன் ரொம்ப நாளா.
ம், மகிழ்ச்சி.
உண்மையிலே இது வந்து இத்தனை வயசாகி கத்துக்கிறதுல வந்து குழந்தைங்களோட கத்துக்கும் போது இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்ட் என்னன்னா சீக்கிரம் கத்துக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை. நீங்க சொல்ற விதம் வந்து எங்களுக்கு குழந்தையில எல்லாம் சொல்லி கொடுத்த கதைகள் ஞாபகம் வருது.
Very good. ரொம்ப சந்தோஷம்.
இருந்தாலும் ப- கூடிய சீக்கிரம் மனப்பாடம் பண்ணிடுறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. சரி, அடுத்து வேற யாருங்க ஏதாவது தங்கள் கருத்தை சொல்ல போறது?
இந்த கருத்தை ஜூம் மீட்டிங்ல வந்ததுக்கு
இந்த அரை மணி நேரம்ன்றது கொஞ்சம் கூட இருந்தா நல்லா இருக்குங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பேசுங்க. ஆ, யாரு பேசுறீங்க? பானு, பானு சொல்லுங்க.
இந்த அரை மணி நேரம்ன்றது ஒரு மணி நேரம் தான் இன்னும் நல்லா இருக்கும் போல இருக்கு. சீக்கிரமா முடிஞ்சிச்சு.
இல்ல இல்ல அரை மணி நேரம் அரை மணி நேரம் பிள்ளைங்க உட்கார்ந்து இருந்தாவே பெரிய வேலை.
ஆமா ஆமா, பெரிய விஷயம், கஷ்டம் தான் அது பசங்களுக்கு.
ஆமா, ஆமா.
ம்.
இது வாரத்துக்கு ஒரு முறையாங்க அது?
சரி. ஆமா, இப்போதைக்கு வாரம் ஒரு முறை.
அரை மணி நேரம்
சரி.
ஆஹ், அடுத்த வாரம் இதே நேரம். ஆஹ், நீங்க நீங்க வந்து யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ட்டு ஆஹ், மத்தவங்களுக்கும் சொல்லி அவங்களையும் வர சொல்லுங்க.
சரி. கண்டிப்பா அனுப்பிச்சிருக்கேன். அனுப்பிச்சிருக்கேன் அனுப்பிச்சிருக்கேன்.
மகிழ்ச்சி.
நான் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நன்றி ஐயா. திருச்சிற்றம்பலம்.
சரி.
திருச்சிற்றம்பலம். ஆ, யாரு பேசுறா?
நான்.
உங்க பேர் சொல்லுங்க.
ஜூம் மீட்டிங்ல வந்தா நல்லா இருக்கும் சொன்னோம். ஹலோ.
கண்ணம்மை.
கண்ணம்மை, சொல்லுங்க. எந்த ஊர்ல இருக்கீங்க?
மலேசியா.
மலேசியா. ஆ, சொல்லுங்க, எப்படி இருந்தது கதையெல்லாம்?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா? சரி, அடுத்த வாரம் வந்துருங்க, சரியா?
ம், சரி.
ஓகே.
ஆனா நான் சொல்லலாமா? நான் சொல் நான் சொல்லலாமா?
ஏன் சொல்லுங்க.
சிவனும் பார்வதியும் எப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? அது இன்னொரு நாள் அந்த கதையை கேட்போம், சரியா? Okay okay, thank you thank you. சரி, இப்ப இன்னைய வகுப்பை நிறைவு செய்வோமா? அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். வள்ளி ஒரு வாழ்த்து சொல்லி நிறைவு செஞ்சிடலாம்.
நன்றி ஐயா. வாழ்த்து சொல்றேன்.
ஆ, சொல்லுங்க, உங்களுக்கு வாழ்த்து தெரியுமா குரு?
வாழ்த்து என்ன வாழ்த்துங்க?
ஆ ஐயா சொல்லுங்க.
எந்த வாழ்த்து?
ஆ
எந்த வாழ்த்து வேணாலும்
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா வளங்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணன்.
வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. நன்றி.
நன்றி ஐயா.
என்ன லைவ் ஸ்டாப் பண்ணிடலாமா?
ஆ.
ம்.